விளைஞ்ச நெல்லை வீதியில முளைக்க போட்டு ஆந்திரால போய் நெல் வாங்கிட்டு வர அந்த அயோக்கிய பயல்களை எதை வச்சு அடிக்கலாம்? டேய், பச்சை மட்டை கூட கௌரவமா இருக்கும்டா, பச்சை மட்டை கூட கௌரவமா இருக்கும். இவங்களை கருக்கு மட்டை வச்சுதான் அடிக்கணும், கருக்கு மட்டை. அதுக்காக பயந்துகிட்டு பனை மரத்தை பூரா அடிச்சுக்கிட்டு இருக்கான். வந்தா வெட்டி அடிச்சிருவான், அடிச்சிருவான், அடிச்சாலும் அடிச்சிருவானோன்ட்டு பயந்து பனைய புறம் வெட்டிக்கிட்டு இருக்கான். ஒரு சட்டம் வருது, பனை மரத்தை வெட்டாத, வெட்டக்கூடாது. நம்ம தொடர்ச்சியா பேசுறதுக்கு வழி இல்லை. பனை மரத்தை பாதுகாக்கணும், அது நீர் வளத்தை உறிஞ்சி பாதுகாக்கும், மண்ணை வளப்படுத்தும். எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குண்ணே, நம்ம தான் பேசியிருக்கோம். சரி, அப்புறம் பார்த்தா ஐயா ஸ்டாலின் கூட்டம் போட வர்றாருன்னு 50 பனை மரத்தை வெட்டி சாய்க்கிறாங்க. அங்கிருந்து அண்ணன் பாருங்க அந்த அக்கிரமத்தை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இரு, மொத்தமா போட்டு ஒரு இடத்துல கொளுத்தி விட்டுருவோம். அதுக்கு தான் 26 தேர்தல்ல மொத்தமா வச்சு கொளுத்தி விட வேண்டியதான். இவங்க நிலத்துல குப்பையை போடுற மாதிரியே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, நெருப்பு மேல குப்பையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாவற்றையும் கொளுத்தி சாம்பலாக்கும்னு தெரியாம.
விளைஞ்ச நெல்லை வீதியில முளைக்க போட்டு ஆந்திரால போய் நெல் வாங்கிட்டு வர இந்த அயோக்கிய பயல்களை எதை வச்சுடா அடிக்கலாம்? டேய், பச்சை மட்டை கூட கௌரவமா இருக்கும்டா. இவங்கள கருக்கு மட்டையை வச்சுதான்டா அடிக்கணும். அதுக்காக பயந்து பனைமரத்தை எல்லாம் அழிச்சுக்கிட்டு இருக்கான். வந்தா வெட்டி அடிச்சாலும் அடிச்சு போடுவான்னு பயந்து பனைய பூரா வெட்டிக்கிட்டு இருக்கான். ஒரு சட்டம் வருது, பனைமரத்தை வெட்டக்கூடாதுன்னு. நம்ம தொடர்ச்சியா பேசுறதுனால வேற வழி இல்ல. பனைமரத்தை பாதுகாக்கணும், அது நீர் வளத்தை எல்லாம் உறிஞ்சு பாதுகாக்கும், மண்ணை வளப்படுத்தும். இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேன்னா நம்ம பேசுனதுதான். சரி, அப்புறம் பார்த்தா ஐயா ஸ்டாலின் கூட்டம் போட வர்றாரு, 50 பனைமரத்தை வெட்டி இருக்கான். அங்க இருந்த அண்ணன் பாருனேன்னு அனுப்புறான். அந்த அக்கிரமத்தை எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் போரு மொத்தமா போட்டு எல்லாத்தையும் ஒரு இடத்துல கொளுத்தி விட்டுருவோம். அதுக்குத்தான் 2026 தேர்தலில் மொத்தமா வச்சு கொளுத்திட வேண்டியதுதான். இவங்க நிலத்துல குப்பையை போடுற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, ஆனா நெருப்பு மேல குப்பையை போட்டுட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையும் கொளுத்தி சாம்பலாக்கம்னு தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்கான் என்று சீமான் பேசியுள்ளார்.